அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பிஷ்ரஹ் லி ஸ்வத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபிஆ வஅமலன் முத்தகப்பலன் வரஸுகன் த்வய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இல்மு சர்ஃப் பார்த்துட்ருக்கோம். அதில் அம்ரு சாப்டர் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். லாஸ்ட் வீடியோவில் அம்ருல் ஹாலிர் வந்து பார்த்துட்டோம். அதாவது செகண்ட் பர்சன் ஆர்டர்டு வேர்பை பற்றி பார்த்தோம். அதாவது முன்னிலை, கட்டளை முன்னிலை வாக்கியம் பற்றி நம்ம வந்து லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் அம்ரு காயிப், அதாவது தேர்ட் பர்சன் வேர்பை பற்றி, ஆர்டர்டு வேர்பை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது படர்க்கை கட்டளை வினைச்சொல் பார்க்க போகிறோம். வேற என்ன நம்ம பார்க்கக்கூடாது, இருக்காது அப்படின்னு சொன்னேன்னா முத்தக்கல்லும் இருக்காது, தன்னிலை இருக்காது. அம்ருல தனக்குத்தானே ஒருத்தர் கட்டளை இட்டுக்க முடியாது. அதனால் மொத்தம் 12 ஃபார்ம் தான். 6 காயிப் இருக்கும், 6 ஹாலிர் இருக்கும். நம்ம 6 ஹாலிரும் பார்த்துட்டோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருந்துச்சு. எஃப் ஃபஅல எஃப் உலு வசனுக்கு ஒரு டைப் இருந்துச்சு. ஃபஅல எஃப் இலு வசனுக்கு ஒரு டைப் இருந்துச்சு. ஃபஅல எஃப் அலு வசனுக்கு ஒரு டைப். அப்படி வந்து நம்ம வந்து தனித்தனியாக பிரித்து அம்ரு ஹாலிரை பார்த்தோம் இல்லையா? ஆனால் இங்கே அம்ரு காயிபுக்கு எஃப் உலு எஃப் இலு எஃப் அலு அப்படின்னு வசன்லாம் பிரிக்க தேவையில்லை. எல்லாத்துக்குமே காமனாக தான் பார்க்க போகிறோம். டைரெக்டாக நீங்கள் முலாரி எப்படி இருக்கோ அதிலிருந்து எடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா என் சுரு அப்படிங்கிறத வச்சு நீங்கள் வந்து அம்ரு காயிப் எடுக்க முடியும். எல்ரிபு அப்படிங்கிறத வச்சு அம்ரு காயிப் எடுக்க முடியும். எஃப் தஹு அப்படின்றத வச்சு அம்ரு காயிப் எடுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். எப்படி அம்ரு காயிப் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேவா? ஓகே, அல்ஹம்துலில்லா. இப்போது நீங்கள் என்ன செய்யணும், மூணையுமே எழுதிக்கோங்க. என்சுரு, எல்ரிபு, எஃப் தஹு எழுதியாச்சா? காமனாக எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரி முலாரியுடைய அடையாளம் யா இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி ஒரு லாம் சேருங்க. அந்த லாமுக்கு கஸ்ரா பண்ணுங்க. அந்த லாமுக்கு கஸ்ரா போட்டுட்டு கடைசி எழுத்துக்கு சுக்குன் செஞ்சிருங்க. தொம்மாவை எடுத்துட்டு சுக்குன் செஞ்சிருங்க. அதாவது லாம் களிமாக்கு தொம்மாவை எடுத்துட்டு சுக்குன் செஞ்சிருங்க. ஸோ என் சுரு அப்படின்னு இருந்தது லீ என் சுர் அப்படின்னு கிடைச்சிருச்சு. இதுதான் அம்ரு காயிப். ஓகேவா?
அடுத்தது எல்ரிபு அப்படின்னு இருந்தது, லி எல்ரிப் அப்படின்னு கிடைச்சிருச்சு. எஃப்தஹு நமக்கு என்ன கிடைச்சிருச்சு? லி எஃப்தஹ் கிடைச்சிருச்சு. அவ்வளோதான், சிம்பிளாக அமரு காயிப் உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. என்சுர் எல்ரிப் எஃப்தஹ் கிடைச்சிருச்சு. இது ஒவ்வொன்றையும் சிம்பிளாக அதே போல் சர்வ் செய்ய வேண்டியதா. அதே போல் ஜம்மு அன்னசுடைய நூனை தவிர மற்ற இருமையுடைய நூன்களும் ஆண்பால் பன்மையுடைய நூன்களும் போக்கப்பட்டு பெண்பால் பன்மையுடைய நூன் மட்டும் இருக்கும். பாருங்க, ஃபஸ்ட்டு என்சுருக்கு எடுத்துக்கலாம். லி என்சுர், லி என்சுரா, லி என்சுரு, லி தன்சுர், லி தன்சுரா, லி என்சுர்ன. அவ்வளோதான் அம்ரு காயிப். எல்லரிப் பார்த்துடலாமா? லி எல்லரிப் பார்த்துடலாமா? லி எல்லரிப், லி எல்லரிபா, லி எல்லரிபு, லி தல்லரிப், லி தல்லரிபா, லி எல்லரிபுன. அடுத்தது எஃப்தஹ், லி எஃப்தஹ் இல்லையா? லி எஃப்தஹ், லி எஃப்தஹ, லி எஃப்தஹு, லி தஃப்தஹ், லி தஃப்தஹ, லி எஃப்தஹ்ன. இது எல்லாத்துக்குமே தமிழில் அர்த்தம் டிரான்ஸ்லேஷன் என்னது? லி என்சுர், அவன் ஒரு ஆண் உதவி செய்யட்டும், அவர்கள் இரண்டு ஆண்கள் உதவி செய்யட்டும், அவர்கள் பல ஆண்கள் உதவி செய்யட்டும். உதவி செய்யட்டும்னு சொல்லலாம், உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். அவள் ஒரு பெண் உதவி செய்யட்டும், அவர்கள் இரண்டு பெண்கள் உதவி செய்யட்டும், அவர்கள் பல பெண்கள் உதவி செய்யட்டும். அப்புறம் லி எல்லரிப்பு பாருங்க, அவன் ஒரு ஆண் அடிக்கட்டும், அவர்கள் இரண்டு ஆண்கள் அடிக்கட்டும், அவர்கள் பல ஆண்கள் அடிக்கட்டும். அவள் ஒரு பெண் அடிக்கட்டும், அவர்கள் இரண்டு பெண்கள் அடிக்கட்டும், அவர்கள் பல பெண்கள் அடிக்கட்டும். அடுத்தது லி எஃப்தஹ் பாருங்க, அவன் ஒரு ஆண் வெற்றி பெறட்டும், அவர்கள் இரண்டு ஆண்கள் வெற்றி பெறட்டும், அவர்கள் பல ஆண்கள் வெற்றி பெறட்டும். அவள் ஒரு பெண் வெற்றி பெறட்டும், அவர்கள் இரண்டு பெண்கள் வெற்றி பெறட்டும், அவர்கள் பல பெண்கள் வெற்றி பெறட்டும். இதை அப்படியே நீங்கள் என்ன செய்யலாம், அம்ரு ஹாலிரோட தொடர்ந்துடலாம். அம்ரு காயிப் இருக்கு, பக்கத்தில் நீங்கள் சேர்த்தே அம்ரு ஹாலிரையும் எழுதிக்கோங்க. சர்வ் செய்யும் போது இதை சேர்த்தே அம்ரு காயிப் அம்ரு ஹாலிர் ரெண்டுமே இருக்கட்டும். ஸோ அந்த மாதிரி சர்வ் செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு நசரக்கு எடுத்துக்குவோம். லி என்சுர், லி என்சுரா, லி என்சுரு, லி தன்சுர், லி தன்சுரா, லி என்சுர்ன. உன்சுர், உன்சுரா, உன்சுரு, உன்சுரி, உன்சுரா, உன்சுர்ன. லி எல்லரிப், லி எல்லரிபா, லி எல்லரிபு, லி தல்லரிப், லி தலரிபா, லி எல்லரிபன. இல்ரிப், இலரிப, இலரிபு, இலரிபி, இலரிப, இலரிபன.
அடுத்தது லியஃப்தஹ், லியஃப்தஹ, லியஃப்தஹு, லிதஃப்தஹ், லிதஃப்தஹ, லியஃப்தஹ்ன, இஃப்தஹ், இஃப்தஹ, இஃப்தஹு, இஃப்தஹி, இஃப்தஹ, இஃப்தஹ்ன. ஸோ காயிபுடைய ஃபார்மும் கிடைச்சிருச்சு, ஹாலிரோட ஃபார்மும் கிடைச்சிருச்சு. முத்தகல்லிம் ஃபார்ம் கிடையாது. ஸோ வந்து இவ்வளோதான் அம்ரு காயிப் உங்களுக்கு எடுக்கிறது ரொம்ப சிம்பிளான விஷயம். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி நோட்ஸ் எழுதிக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக எப்படி எழுதணுன்றதை நான் சொல்லிடுறேன். அம்ரு காயிப் எடுக்கும் முறை மிகவும் எளிதானது. அதாவது முலாரியுடைய அடையாளத்திற்கு முன்பு கசரு செய்யப்பட்ட லாமை இணைக்க வேண்டும். கடைசி எழுத்தான லாம் கலிமாவிற்கு தொம்மாவை நீக்கிவிட்டு சுக்கூன் செய்துவிட வேண்டும். நமக்கு அம்ரு காயிப் கிடைத்துவிடும். அதே போன்று இருமையுடைய நூன்கள் போக்கப்பட வேண்டும். ஆண்பால் பன்மையுடைய நூன்களும் போக்கப்பட வேண்டும். பெண்பால் பன்மையுடைய நூன் மட்டும் போக்கப்பட வேண்டாம். இவ்வாறு நீங்கள் எஃப் உழு இதையும் எழுதிக்கோங்க. இவ்வாறு நீங்கள் ஃபஅல எஃப் உழு வசனிற்கும் ஃபஅல எஃப் இலு வசனிற்கும் ஃபஅல எஃப் அலு வசனிற்கும் ஒரே விதமாக எடுத்தாலே போதுமானது. ஒவ்வொன்றுக்கும் வெவ்வேறு அம்ரு ஹாலிர் போல் நாம் இங்கு எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கிளியராக நீங்கள் நோட்ஸ் எழுதிக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் போயிடலாமா? ஸோ அம்ரு காயிப் முடிஞ்சிருச்சு, அம்ரு ஹாலிர் உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. இதில் மஜ்ஹூல் இருக்குது. நெக்ஸ்ட் வாங்க மஜ்ஹூல் பார்த்துடலாம். அம்ருல மஜ்ஹூல் இருக்குது. ஓகே, இந்த மஜ்ஹூல் பற்றி உங்களுக்கு நான் ஒரு தெளிவை கொடுத்துட்டு இதை போகிறேன். அதாவது இப்போது உங்களுக்கு ஒரு கட்டளை ஏவுனா டைரெக்டாக உங்கள்கிட்ட எதுக்க சொல்லணும். உங்களுக்கு நேராக ஒரு கட்டளையை என்னால் இட முடியும். அதே போல் எனக்கு பின்னால் இருக்கவங்களுக்கும் ஒரு கட்டளையை என்னால் இட முடியும் இல்லையா? இப்போ மஜ்ஹூலுக்கு என்ன மீனிங்? இப்போ மஜ்ஹூலுக்கு மாலியில் என்ன மீனிங் வந்துச்சு? லரப அடித்தான், லுரிப அடிக்கப்பட்டான், நசர உதவி செய்தான், நுசிர உதவி செய்யப்பட்டான், என்சுரு உதவி செய்கின்றான், உதவி செய்வான், யுன்ஸ்வரு உதவி செய்யப்படுகின்றான், உதவி செய்யப்படுவான். அப்போ வேற ஒருத்தவங்க தான் அந்த காரியத்தை செய்யறாங்க, இவனுக்கு மேல அந்த காரியம் நிகழப்பட்டிருக்கு. அதுதான மஜ்ஹூல், அதுதான பாசிவ் வாய்ஸோடைய பாசிவ் வேர்புடைய அடிப்படை புரிதல். மற்றவங்களுடைய ஆக்ஷன் தான் மேல நிகழ்கிறது, அப்படிதானே? அப்போ ஒரு கட்டளை இடும்போது இங்க அம்ருக்கு வந்துருங்க. ஸோ ஒரு மாலிலேயோ முலாரிலேயோ மஜ்ஹூலா அது மாறும்போது மற்றவங்க ஆக்ஷனா இருக்குமே தவிர அந்த பர்டிகுலர் பர்சனுடைய ஆக்ஷனா இருக்காது இல்லையா? நசர உதவி செய்தான், அவனுடைய ஆக்ஷன். நுசிரா உதவி செய்யப்பட்டான், அது அவனுடைய ஆக்ஷன் கிடையாது இல்லையா? அவன் மேல நடக்கப்பட்ட ஆக்ஷன். அப்போ அந்த ஆக்ஷனை வேற ஒருத்தவங்க செஞ்சிருக்காங்க. இதுதான் அடிப்படை புரிதல். ஸோ இந்த அடிப்படை புரிதல் அப்படியே அம்ருக்கு கொண்டு வந்து அப்ளை பண்ணும்போது என்ன ஆகும் தெரியுமா?
அம்ரு காயிபுக்கு அப்ளை பண்ண முடியும், அம்ரு ஹாலிற்கு அப்ளை பண்ண முடியாது மஜ்ஹூல். ஏன்? நல்லா பாருங்க. லீ என்சுர், அவன் ஒரு ஆண் உதவி செய்யட்டும். இப்போ இதை மஜ்ஹூலா மாத்தும் போது நம்ம முலாரியுடைய மஜ்ஹூல் எப்படி இருக்கும்? யுன்ஸ்வரு இருக்குமா? அப்படியே அந்த யுன்ஸ்வருவை வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு லீய சேருங்க, கடைசிக்கு சுக்குன் செஞ்சிருங்க. அப்போ யுன்ஸ்வரு அப்படின்னது லீ யுன்ஸ்வர் அப்படின்னு நீங்க அம்ரு மஜ்ஹூலை எடுத்தா போதும் இல்லையா? அம்ரு காயிப்ல மஜ்ஹூல் லீ யுன்ஸ்வர், யுன்ஸ்வரு is convert into முலாரியில யுன்ஸ்வருன்னு இருந்தது இல்லையா? அதை அப்படியே லீயை சேர்த்து கடைசிக்கு சுக்குன் செய்யறது தான். வேற சிம்பிளா வேற எதுவுமே கிடையாது. ஆனா மீனிங் வைஸா சொல்றது தான் ரொம்ப முக்கியம் இங்க. ஸோ என்சுரு யுன்ஸ்வரு லீ யுன்ஸ்வர், லீ யுன்ஸ்வர் என்ன மீனிங்? அவன் ஒரு ஆண் உதவி செய்யப்படட்டும் இப்படி சொல்ல முடியும். அவன் ஒரு ஆண் உதவி செய்யப்படட்டும் அப்படின்னா அவனுக்கு உதவி போய் சேரணும்னு எதுக்க உள்ளவங்கள்ட்ட ஒருத்தவங்கள்ட்ட சொல்ல முடியும். அவனுக்கு போய் உதவி சேரட்டும். அப்போ அந்த ஆக்ஷனுக்கு அவன் பொறுப்பு இல்லை, ஆக்ஷன் அவன் மேலதான் நிகழுது. அப்போ எதுக்க உள்ளவங்கள்ட்ட நம்ம கட்டளையிட்டு அவன் உதவி செய்யப்படட்டும் சொல்ல முடியும். ஆனா அம்ரு ஹாலிற்கு நீ உதவி செய்யப்படட்டும் அப்படின்னு சொல்ல முடியாது. நீ உதவி செய்யப்பட வேண்டும் அப்படின்னு மற்றவங்களுடைய ஒரு ஆக்ஷனுக்கு எதுக்க உள்ளவங்களுக்கு கட்டளையிட முடியாது. ஏன்னா உதவி செய்யப்படட்டும் அப்படிங்கிறது வந்து வேற ஒருத்தவங்க செய்யணும், அது எதுக்க உள்ளவங்கள்ட்ட நம்ம கட்டளையிட முடியாது. ஸோ அம்ரு ஹாலிர் மஜ்ஹூலுக்கு கிடையாது. இதுதான் புரிதல். அதாவது என்னன்னா மற்றவங்க செய்யக்கூடிய ஆக்ஷனுக்கு எதுக்க உள்ளவங்களை கட்டளையிட முடியாது. அப்படிங்கும்போது அம்ரு ஹாலிருக்கு மஜ்ஹூல் கிடையாது, அம்ரு காயிபுக்கு மட்டும்தான் மஜ்ஹூல் உண்டு. புரியுதா? புரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரிஞ்சா அல்ஹம்துலில்லாஹ், புரியாட்டி இன்னும் திரும்ப திரும்ப இந்த வீடியோவில் நான் சொன்னதை வந்து மாலி முலாரி எல்லாத்தோடைய மஜ்ஹூலையும் நான் சொல்கிறேன். அது மற்றவங்களுடைய ஆக்ஷன் இவங்க மேலே நிகழ்றது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதை திரும்ப திரும்ப நீங்கள் கேட்டிங்கன்னா புரியும். ஸோ எதிர்க்க உள்ளவங்களுக்கு ஒரு கட்டளை இடும்போது பிறர் செய்யக்கூடிய ஆக்ஷனுக்கு எதிர்க்க உள்ளவங்களுக்கு வந்து சேரட்டும்னு வந்து கட்டளையிட முடியாது. ஆனால் காயிபுக்கு செய்ய முடியும். அவ்வளோதான். இதான் சிம்பிள் புரிதல். இதை நீங்கள் அர்த்தம் ரீதியாக மாணவியாவா நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. வாங்க மஜ்ஹூலை திரும்ப எடுத்துக்கிறது எப்படி பார்ப்போம். நசர என்சுருன்னு நமக்கு இருக்க முலாரியில லீய சேர்த்து, சாரி என்சுருன்னு இருக்கக்கூடிய மாருஃபை யுன்ஸ்வரு அப்படின்ற மஜ்ஹூலை கொண்டுட்டு வந்து வச்சுட்டு லேம்ஸ் கசர் செய்யப்பட்ட லேமை இணைக்கிறீங்க. கடைசிக்கு கலிமத்துல் லேமுக்கு சுக்குன் செய்கிறீங்க. ஸோ லி யுன்ஸ்வர், அவன் ஒரு ஆண் உதவி செய்யப்படட்டும், இது அர்த்தம்.
வாங்க சர்ஃப் செஞ்சிடலாம். லி யுன்ஸ்வர், லி யுன்ஸ்வரா, லி யுன்ஸ்வரு, லி துன்ஸ்வர், லி துன்ஸ்வர, லி யுன்ஸ்வர்ன. ஓகேவா? புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அவன் ஒரு ஆண், உதவி செய்யப்படட்டும் அவர்கள் இரண்டு ஆண்கள், உதவி செய்யப்படட்டும் அவர்கள் பல ஆண்கள் உதவி செய்யப்படட்டும். அவள் ஒரு பெண், உதவி செய்யப்படட்டும் அவர்கள் இரண்டு பெண்கள் உதவி செய்யப்படட்டும் அவர்கள் பல பெண்கள் உதவி செய்யப்படட்டும். அவ்வளோதான், சிம்பிளா. அம்ரு ஹாலிர் நமக்கு கிடையாது. ஸோ மஜ்ஹூல் அம்ரு காயிபுக்கு மட்டும்தான். அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது என்னன்னா, இதே அம்ருல நம்ம இன்னும் அடுத்த ஹெட்டிங் பார்க்க போகிறோம். அம்ரு தான். ஸோ அம்ரு காயிப் பார்த்தாச்சு, அம்ரு ஹாலிர் பார்த்தாச்சு. ஃபர்ஸ்ட் அம்ரு ஹாலிர் பார்த்தோம், அப்புறம் அம்ரு காயிப் பார்த்தோம், அம்ரு காயிப்ல மஜ்ஹூல் பார்த்துட்டோம். ஸோ 3 ஹெட்டிங் நீங்கள் தனித்தனியாக போட்டு அம்ரு ஹாலிர் எழுதிக்கோங்க, அம்ரு காயிப் எழுதிக்கோங்க, அம்ரு காயிப் மஜ்ஹூல்னு எழுதிக்கோங்க. அம்ரு ஹாலிருக்கு மஜ்ஹூல் கிடையாது அப்படிங்கிறத பர்டிகுலராக சேர்த்து எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சகீலா நூன் வ ஹஃபிஃபா நூன் ஃபில் அம்ரு அப்படின்னு ஹெட்டிங் போட்டுக்கோங்க. அம்ரிலே சகீலா நூனும் ஹஃபிஃபா நூனும் பார்க்க போகிறோம். ஓகேவா? எதுக்கு நம்ம வந்து முலாரியில் சகீலா நூனு ஹஃபிஃபா நூன் பார்த்தோம் அப்படின்னா, முஸ்பத்தை உறுதி செய்யறதுக்கு, ஒரு முஸ்பத்தை உறுதிப்படுத்துறதுக்காக நம்ம சகீலா நூன் பார்த்தோம். முஸ்பத்னா என்ன? பாசிட்டிவ் ஆக்ஷன், முஸ்பத்தான ஒரு ஆக்ஷனை அது உறுதிப்படுத்துறது. இதே மன்ஃபியை உறுதிப்படுத்துறதுக்கு வந்து லம்மும் லன்னும் நம்ம சேர்த்தோம். மாலிய வந்து லம்மு சேர்த்து முலாரியுடைய வார்த்தையா இருந்துச்சு, அர்த்தம் வந்து மாலியா இருந்துச்சு. லன்னு வந்து நமக்கு வந்து மன்ஃபிய, அதாவது முலாரி மன்ஃபியை வந்து உறுதிப்படுத்துனுச்சு, நிச்சயமாக மாட்டான்னு, நிச்சயமாக இல்லைன்னு லம்மு செஞ்சுச்சு. ஆனா நிச்சயமாக செய்வான் அப்படின்னு நமக்கு எது கொடுத்துச்சு? நிச்சயமா உதவி செய்வான், நிச்சயமா அடிப்பான், நிச்சயமாக வெற்றி பெறுவான் அப்படிங்கிறத பாசிட்டிவை வந்து உறுதிப்படுத்துறதுக்கு எது நமக்கு பயன்படுத்தப்பட்டுச்சு முலாரியில? சகிலானூன் ஹஃபிஃபானூன், தாக்கீதுடைய இரண்டு நூன்கள் இல்லையா? அந்த தாக்கீதுடைய இரண்டு நூன்கள் இந்த அம்ரில் அப்ளை ஆகி இந்த அம்ரான ஆக்ஷனை உறுதிப்படுத்த நமக்கு ஹெல்ப் பண்ணும். வாங்க போயிடலாம், எப்படின்னு பார்த்துடலாம். ஓகே, ஃபர்ஸ்ட்டு நீங்கள் என்ன ஹெட்டிங் போட்டுக்கோங்க, கிளியராகவும் போட்டுக்கலாம். ஃபியாலுல் அம்ரு ஹாலிர் வ காயிப் ஃபி நூனு சகீலா வ ஹஃபீஃபா அப்படின்னு நீங்கள் வந்து ஹெட்டிங் போட்டுக்கலாம். இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம ஃபர்ஸ்ட் அம்ரு காயிப் எடுத்துப்போம். அம்ரு ஹாலிர் ரெண்டையுமே எழுதிக்கோங்க. ரெண்டுக்குமே சேம் ஒரே விஷயம்தான். என்ன பண்ண போறோம்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அம்ரு காயிப் இங்கே எழுதுங்க, அம்ரு ஹாலிர் எழுதுங்க, ரெண்டையும் மாரூஃபை எழுதி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ லி என்சுர், லி என்சுரா, லி என்சுரு, லி தன்சுர், லி தன்சுரா, லி என்சுர்ன இருக்குது. உன்சுர், உன்சுரா, உன்சுரு, உன்சுரி, உன்சுரா, உன்சுர்ன இதுவும் இருக்குது. இதில் 6 இருக்குது, இதில் 6 இருக்குது. இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, அப்படியே வச்சுட்டு கடைசியில் அந்த லி என்சுர் அப்படின்னு சுக்கூன் இருக்குது இல்லையா, இந்த சுக்கூனை ஃபத்ஹா போடுங்க. போட்டுட்டு ஷத்து செய்யப்பட்ட நூனை இணைச்சிடுங்க, அதுக்கு ஃபத்ஹா போட்டுடுங்க. லி என்சு ரன்ன. அப்போ லி என்சு ரன்ன கிடைச்சிருச்சு. ஸோ சக்கிலா நூனை நம்ம இணைச்சிட்டோம், அவ்வளோதான். இப்போ இதுக்கு என்ன மீனிங்? நிச்சயமாக அவன் ஒரு ஆண் உதவி செய்யட்டும். அந்த அவன் ஒரு ஆண் உதவி செய்யட்டுமே உறுதிப்படுத்தி நிச்சயமாக அவன் ஒரு ஆண் உதவி செய்யட்டும் அப்படின்னு நமக்கு கிடைச்சிரும். ஓகேங்களா? அதே போல் எல்லாத்துலேயும் பாருங்க, என்சூரா லி என்சூரா இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு ஷத்து செய்யப்பட்ட நூனை சேருங்க இருமைக்கு. ஆனால் அதுக்கு கசரு செஞ்சிருங்க. லி என்சுராணி. ஓகே, லி என்சுரன்ன, லி என்சுராணி கிடைச்சிருச்சா? லி என்சுரன்ன, லி என்சுராணி. அடுத்தது சுக்கூனை எடுத்துட்டு கடைசியில் கலிமத்துல்லாமுக்கு சுக்கூன் இருக்கு இல்லையா, அதை எடுத்துட்டு தொம்மா போட்டுடுங்க. தொம்மா போட்டுட்டு ஷத்து செய்யப்பட்ட நூனை சேர்த்துடுங்க. அதுக்கு ஃபத்தஹா போட்டுடுங்க. அந்த நூனுக்கு ஃபத்தஹா போட்டுடுங்க. லி என்சு ருன்ன, லி என்சு ரன்ன, லி என்சு ராணி, லி என்சு ருன்ன. நமக்கு அம்ரு காயிப்ல சக்கிலா நூனை சேர்த்துருக்கோம். எதுக்கு? முதக்கருக்கு சேர்த்துருக்கோம். வாங்க முஅன்னஸ்க்கும் நம்ம சேர்த்துடலாம். லி என்சு ரன்ன, லி என்சு ராணி, லி என்சு ருன்ன. அடுத்தது வந்து லி தன்சு ரன்ன, அதே தான் கடைசி எழுத்துக்கு வந்து ஃபத்தஹா போட்டு ஷத்து செய்யப்பட்ட ஃபத்தஹா, ஷத்தோட ஃபத்தஹா இருக்கக்கூடிய நூனை இணைச்சிருங்க. லி தன்சு ரன்ன. அடுத்தது அதே போல ஷத்து செய்யப்பட்ட நூனை கடைசியில் சேருங்க. ஆனால் இருமைங்கிறதுனால அதுக்கு கசர் கொடுத்துருங்க. லி தன்சு ராணி. அந்த சுக்குனை எல்லாத்துலேயுமே நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோம், கடைசி எழுத்தான ரா இருக்குல்லையா, லாம் கலிமா, அதோடைய சுக்குனை எடுத்துட்டு ஃபத்தஹா போட்டுட்ருக்கோம். அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் வந்து தேர்ட் ஒன்று நம்ம பார்த்தோம்ல ஆண்பால் பன்மை, அதுக்கு மட்டும் தொம்மா போட்டோம், லி என்சு ருன்னன்னு. ஸோ லி என்சு ரன்ன, லி என்சு ராணி, லி என்சு ருன்ன. இருமைக்கு என்ன செஞ்சிட்டோம், அலீஃப் சேர்த்துருக்கோம். அது மெயினாக பர்டிகுலராக சொல்ல மறந்துட்டேன். இருமைக்கு அலீஃப் சேர்த்து சாரி, அதில் அலிஃப் இருக்கும் இல்லையா? லி என்சுர், லி என்சுரா ஏற்கனவே அலிஃப் இருக்கும். ஸோ அதுவே நமக்கு போதுமானது ஷது செய்யப்பட்ட நூனை இணைக்கிறதுக்கு. ஓகேயா? லி என்சுர் ரன்ன, லி என்சுர் ராணி, லி என்சுர் ருன்ன முடிஞ்சிருச்சு. லி தன்சுர் ரன்ன முடிஞ்சிருச்சு. லி தன்சுர் ராணி முடிஞ்சிருச்சு. அடுத்தது இங்கே என்ன செய்ய போகிறோம்? அடுத்ததுல வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதாவது ஆறாவது ஃபார்மான பெண்பால் பன்மைக்கு கூடவே வந்து நம்ம ஒரு அலீஃபை சேர்க்க வேண்டியது இருக்குது. நமக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய அம்ரு காயிப்ல பெண்பால் பன்மை எப்படி இருந்துச்சு? லி தன்சுர், லி தன்சுரா, லி என்சுர்ன, அவ்வளோதானே. சிம்பிளா லி என்சுர்ன அப்படின்னு இருந்துச்சு இல்லையா? அதுக்கு பக்கத்தில் ஒரு அலீஃபை சேர்த்து ஒரு ஷது செய்யப்பட்ட நூனை இணைச்சு அந்த நூனுக்கும் கசர் செஞ்சிருங்க. ஓகேவா? ஆனால் ஆண்பால் பன்மைக்கு ஃபதஹா செஞ்சோம், அங்கே அலீஃப்லாம் சேர்க்கல. ஆனால் பெண்பால் பன்மைக்கு நூனுக்கு ஷத்து செஞ்சு அந்த நூனுக்கு கஸ்ரா செய்கிறோம், கூடவே ஒரு அலீஃபையும் இணைக்கிறோம். ஏன்னா இது வந்து சகிலா நூனுடைய ரூல்ஸில் இருக்கக்கூடிய பெண்பால் பன்மைக்குரிய ரூல்ஸு ஏற்கனவே நீங்கள் முலாரியில் பார்த்துருப்பீங்க. முலாரியில் எப்படி இருந்திருக்கும்? ஒரு தடவை முலாரியை சர்வ் செய்கிறேன் பாருங்க. ல என்சு ரன்ன, ல என்சு ராணி, ல என்சு ருன்ன, ல தன்சு ரன்ன, ல தன்சு ராணி, ல என்சுர் நான்னி. ஸோ வந்து இந்த ஆறாவது ஃபார்முக்கு நான்னி. அப்போது அந்த அலீஃப் ஒன்று கூட நமக்கு இணைஞ்சிருந்திருக்கு. நீங்கள் பழைய முதாரி எடுத்து பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஓகே, அதில் வந்து ஃபத்தஹ் செய்யப்பட்ட லாம முன்னாடியே இணைச்சிருப்போம். ஆனால் இங்கே அதெல்லாம் எதுவுமே வேண்டாம். ஏற்கனவே ஒரு கசர் செய்யப்பட்ட லாம் நமக்கு ஆல்ரெடி இருக்குது. ஸோ அதுவே நமக்கு போதுமானது. வெறும் ஷத்து செய்யப்பட்ட நூனை மட்டும்தான் நம்ம இங்கே இணைச்சிக்கிட்டு இருக்கோம். அப்போது அந்த முலாரியுடைய ஃபார்மில் எப்படி நூனெல்லாம் இணைச்சோமோ அதே அடிப்படையில் இங்கே ஆறாவது ஃபார்மில் அலிஃப் சேர்த்து நூனை இணைச்சு பார்க்க வேண்டிய அவசியமும் இருக்குது. ஸோ அதனால் வெறும் நூனை மட்டும் தான் இணைச்சிருக்கோம். அது எப்படி முலாரியில் இணைச்சோமோ அதே போல் இங்கே இணைக்க வேண்டியது தான். இங்கே எப்படி அம்ருடைய பேட்டர்ன் இருக்கோ, வசன் இருக்கோ, ஃபார்ம் இருக்கோ, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இணைக்கிறோம். அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய லாம் ஃபத்தஹ் செய்யப்பட்டு நம்ம இணைச்சிருக்கோம். இங்கே அப்படி தேவையில்லை. இங்கே நமக்கு கசர் செய்யப்பட்ட லாம் ஏற்கனவே அம்ரு காயிப்ல இருக்கிறதுனால அதை அப்படியே விட்டுட்டு வெறும் ஷத்து செய்யப்பட்ட நூனை தான் இணைச்சிட்ருக்கோம். ஸோ இந்த இடத்துல ஆறாவது ஃபார்ம் எப்படி இருக்குது? பெண்பால் பன்மை ல என்சுர் நான்னி. ரைட்டா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். திரும்ப சர்ஃப் செஞ்சிடலாம் பாருங்க. லி என்சுரன்ன, லி என்சுராணி, லி என்சுருன்ன, லி தன்சுரன்ன, லி தன்சுராணி, லி என்சுர் நானி. நிச்சயமாக அவன் ஒரு ஆண் உதவி செய்யட்டும். நிச்சயமாக அவர்கள் இரண்டு ஆண்கள் உதவி செய்யட்டும். நிச்சயமாக அவர்கள் பல ஆண்கள் உதவி செய்யட்டும். நிச்சயமாக அவள் ஒரு பெண் உதவி செய்யட்டும். நிச்சயமாக அவர்கள் இரண்டு பெண்கள் உதவி செய்யட்டும். நிச்சயமாக அவர்கள் பல பெண்கள் உதவி செய்யட்டும்.
ரைட்டா? இப்போ அம்ரு ஹாலிருக்கும் பாத்திர வேண்டியதான். நமக்கு ஏற்கனவே அம்ரு ஹாலிர் எப்படி இருக்கு? உன்சுர், உன்சுரா, உன்சுரு, உன்சுரி, உன்சுரா, உன்சுர்னு இருக்கு. அதை அப்படியே வச்சுக்கோங்க. இதுல வந்து அந்த உன்சுர் கடைசிக்கு சுக்குனை எடுத்துட்டு ஃபதஹா போட்டு ஷத்து செய்யப்பட்ட நூனை இணைச்சிருங்க. அப்போ உன்சுரன்ன கிடைச்சிரும். ஓகேயா? உன்சுரன்ன. அடுத்து உன்சுரா இருக்கா, அதுல வந்து ஷத்து செய்யப்பட்ட நூன் கெசரு போட்டு இணைச்சிருங்க. உன்சுரான்னி, உன்சுர், உன்சுரன்ன, உன்சுராணி, உன்சு ருன்ன. நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? ஆண்பால் பன்மைக்கு தொம்மா போட்டிருக்கோம், லீ என்சுருன்ன அந்த இடத்துல. அதே போல இங்கேயும் கடைசியில உள்ள ரால வந்து சுக்குனை நீக்கிட்டு தொம்மா கொடுத்துருங்க. உன்சுருன்ன. ஓகேவா? உன்சுரன்ன, உன்சுராணி, உன்சுருன்ன. அடுத்தது உன்சுரி இருக்கா, அந்த இடத்துல யாவை எடுத்துட்டு உன்சுரி, உன்சுர், உன்சுரா, உன்சுரு, உன்சுரின்னு இருந்திருக்கும். அந்த யாவை நீக்கிட்டு ஷத்து செய்யப்பட்ட ஃபதஹாவுடைய நூனை இணைச்சிருங்க. உன்சுரின்னன்னு கிடைச்சிரும். ஸோ உன்சுரின்ன, உன்சுராணி. அங்கே எப்படி இருமை இருக்கு பாருங்க, உன்சுராணின்னு இருக்கா, அதை அப்படியே இங்கே அப்ளை பண்ணிடலாம். உன்சுராணி, உன்சுர் நாணி. நம்ம உன்சுர், உன்சுரி, உன்சுரா, உன்சுர்ன. உன்சுர்ன நம்மளுடைய யூஸ்வலான அம்ரு இருக்கும் இல்லையா, உன்சுர்னன்னு. அந்த உன்சுர்னல வந்து ஒரு அலிஃபு, ஒரு ஷத்து செய்யப்பட்ட நூனை இணைச்சு அந்த உன்சுர்ன, அந்த நூனுக்கு ஏற்கனவே ஃபத்தஹா இருக்கு, அலிஃபை சேர்த்து இந்த நூனை இணைச்சு இந்த நூனுக்கு ஷத்து போட்டு ஒரு கஸ்ரா போட்டுருங்க. ஸோ உன்சுர் நாணி கிடைச்சிரும். ஸோ இப்போ பாருங்க, உன்சுர், உன்சுரன்ன, உன்சுராணி, உன்சுருன்ன, உன்சுரின்ன, உன்சுராணி, உன்சுர் நாணி. நிச்சயமாக நீ ஒரு ஆண் உதவி செய்யட்டும், நீ வேண்டும். நிச்சயமாக நீங்கள் இரண்டு ஆண்கள் உதவி செய்யட்டும். நிச்சயமாக நீங்கள் பல ஆண்கள் உதவி செய்ய வேண்டும். நிச்சயமாக நீ ஒரு பெண் உதவி செய்ய வேண்டும். நிச்சயமாக நீங்கள் இரண்டு பெண்கள் உதவி செய்ய வேண்டும். நிச்சயமாக நீங்கள் பல பெண்கள் உதவி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருச்சு. ஓகேவா? ஸோ அம்ரு காயிபுக்கும் சரி, அம்ரு ஹாலிருக்கும் சரி, ஒரு சகிலாவுடைய நூனை எப்படி இணைக்கணும் அப்படின்னா, அதனுடைய இயல்பான வார்த்தை இருக்கு இல்லையா, அந்த லீலாம் இருக்கும் இல்லையா, அதை அப்படியே வச்சுட்டு நமக்கு சகிலா நூனுடைய நூன் ஷத்து செய்யப்பட்ட நூனை மட்டும் அதனுடைய வார்த்தையினுடைய கடைசியில் இணைக்கணும். ஸோ உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி நோட்ஸ் எப்படி எழுதணும் அப்படிங்கிறத திரும்ப நான் சொல்கிறேன், நோட்ஸ் எடுத்துக்கோங்க.
அதாவது முலாரியான ஃபியல்களில் எவ்வாறு சகிலா நூன் எடுத்தோமோ அதே போன்று இங்கு அம்ரு காயிபிற்கும் ஹாலிற்கும் சகிலா நூன் எடுக்க வேண்டும். முலாரியுடைய அடையாளத்திற்கு முன்பு ஃபதஹ் செய்யப்பட்ட லாமை இணைத்தது போன்று இணைக்க தேவையில்லை. ஏனெனில் ஏற்கனவே இங்கு அம்ரு காயிபில் ஒரு கசரு செய்யப்பட்ட லாம் இணைந்திருக்கின்றது. எனவே கடைசியில் ஷத்து செய்யப்பட்ட நூனை மட்டும் இணைத்தால் போதுமானது. அதே போன்று அம்ரு ஹாலிற்கும் எந்த ஃபதஹ் செய்யப்பட்ட லாமை இணைக்க தேவையில்லை. இங்கு ஷத்து செய்யப்பட்ட நூனை வார்த்தையினுடைய இறுதியில் இணைத்தால் போதுமானது. நமக்கு அம்ரு ஹாலிற்கும் அம்ரு காயிபிற்கும் சகிலா நூன் சேர்க்கப்பட்ட தாக்கீது கிடைத்துவிடும். எனவே இந்த வினைச்சொல் அந்த வினைச்சொல்லை உறுதிப்படுத்துவதற்காக இவ்வாறு நாம் செய்கின்றோம் அப்படின்னு நீங்கள் ரொம்ப தெளிவாக ஈஸியாக புரிஞ்ச மாதிரி எழுதிக்கோங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, அம்ரு காயிப் எடுக்கிற முறையை பார்த்துட்டோம். அம்ரு காயிப், அம்ரு ஹாலிர் ரெண்டையும் சேர்த்து எழுதி நீங்கள் சர்ஃப் செய்யலாம். அதனுடைய மீனிங், இதோட மீனிங் நம்ம இன்னும் பார்க்கல. ஃபுல்லாக நம்ம இதுக்கு ஒரு தடவை நான் மீனிங் சொல்லிடுறேன். சொல்லிட்டு நம்ம என்னென்ன பார்த்தோம் அப்படிங்கிறத நான் காம்ப்ரஹெண்ட் பண்ணிடுறேன். அதாவது லி என்சு ரன்ன, லி என்சு ராணி, லி என்சு ருன்ன, லி தன்சு ரன்ன, லி தன்சு ராணி, லி என்சுர் நானி, உன்சுரன்ன, உன்சுராணி, உன்சுருன்ன, உன்சுரின்ன, உன்சுராணி, உன்சுர் நானி. நிச்சயமாக அவன் ஒரு ஆண் உதவி செய்யட்டும், நிச்சயமாக அவர்கள் இரண்டு ஆண்கள் உதவி செய்யட்டும், நிச்சயமாக அவர்கள் பல ஆண்கள் உதவி செய்யட்டும், நிச்சயமாக அவள் ஒரு பெண் உதவி செய்யட்டும், நிச்சயமாக அவர்கள் இரண்டு பெண்கள் உதவி செய்யட்டும், நிச்சயமாக அவர்கள் பல பெண்கள் உதவி செய்யட்டும், நிச்சயமாக நீ ஒரு ஆண் உதவி செய், நிச்சயமாக நீங்கள் இரண்டு ஆண்கள் உதவி செய்யுங்கள், நிச்சயமாக நீங்கள் பல ஆண்கள் உதவி செய்யுங்கள், நிச்சயமாக நீ ஒரு பெண் உதவி செய், நிச்சயமாக நீங்கள் இரண்டு பெண்கள் உதவி செய்யுங்கள், நிச்சயமாக நீங்கள் பல பெண்கள் உதவி செய்யுங்கள். ஓகேவா? இதுதான் இதனுடைய மீனிங். இப்போ இந்த வீடியோவில் நம்ம வந்து அம்ரு காயிப், அதனுடைய அம்ரு காயிப் மஜ்ஹூல், அதனுடைய நோட்ஸ் எப்படி எழுதணுங்கிறத பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் சகிலா நூன் ஃபில் அம்ரு பார்த்துருக்கோம். சகிலா நூன் ஃபில் அம்ரை பார்த்துருக்கோம். அதாவது நூனு தாக்கீத் ஃபில் ஃபியாலுல் அம்ரு அப்படின்னு நீங்கள் ஹெட்டிங் எழுதிக்கலாம். அல்லது ஃபியாலுல் அம்ரு ஹாலிர் வ காயிப் ஃபி நூனு சகீலா வ ஹஃபீஃபா அப்படின்னு நீங்கள் ஹெட்டிங் எழுதிக்கலாம். எழுதிட்டு இதில் வந்து அம்ரு காயிப்லையும் சரி அம்ரு ஹாலிர்லையும் சரி சக்கிலா நூன் எடுக்கும் முறைக்கு நூன் ஷத்து செய்யப்பட்ட நூனே போதுமானது அப்படிங்கிற தெளிவையும் நீங்கள் எழுதிக்கோங்க. ஏற்கனவே வந்து லீலாம் இருக்குது. அந்த அம்ரு ஹாலிற்கு இல்லாட்டியும் கூட அந்த வார்த்தையில் ஷத்து செய்யப்பட்ட நூனை இணைக்குவதே போதுமானதாக நமக்கு இருப்பதனால அவ்வாறே நம்ம செஞ்சுருக்கோம். அதுக்கான மீனிங்கையும் பார்த்துருக்கோம். சக்கீலா நூனை எடுத்து எழுதிக்கோங்க. ஓகேவா? இப்போது அடுத்தது நம்ம இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இதற்கான மஜ்ஹூல், ஹஃபீஃபா நூன் அப்படிங்கிறதெல்லாம் எப்படிலாம் வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இன்ஷால்லா இந்த வீடியோவை இதோட ஃபினிஷ் பண்ணிக்கலாம். துவா ஒதிக்கலாம். வாஹிர் தாவானா நில் ஹம்து லில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.